அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷுடன் ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கே தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லணும். அது வந்து பல பேர் பலவிதமாக பேசி விட்டு இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை ஒழுங்கா பயன்படுத்துவதற்கு இன்னும் மக்களுக்கு தெளிவு ஏற்படவில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் அதை அந்த கோருகிற தகவல்களை ஒழுங்கா கொடுக்கிற அளவுக்கு ஒழுங்கா இவங்க கேள்வி மனுதாரர் கேள்வி கேட்டு கோரிக்கை வச்சு மனு போட்டா கூட கொடுக்கிறவங்க தெளிவா வழங்குறாங்களாங்கிறதும் இப்போ சரியா இல்லை. அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒண்ணு, உண்மையாவே அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருக்கிற அந்த சட்ட நுணுக்கங்களை தகவல் வழங்கக்கூடிய தகவல் அலுவலர், அந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், அவர் ஒழுங்கா தெரிஞ்சுக்கலன்னு ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி உண்மையை மறைப்பதற்காக, எதிலிருந்தோ தப்பித்துக் கொள்வதற்காக அவங்க தப்பான தகவலை கொடுக்கறாங்க அல்லது திசை திருப்புகிறார்கள் என்பது நமது புரிதல். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்துல நடுநிலை பள்ளி, ஏன்னா நடுநிலை பள்ளிலாம் ஒன்று முதல் எட்டு வரைக்கும் இருக்கிற பள்ளிகள் இருக்கின்றன. அதுல வந்து தலைமை ஆசிரியர் இல்லை. அது யாருக்கு அதை உடனடியாக கண்காணிக்கிற அதிகாரினா தலைமை ஆசிரியருக்கு மேலே வட்டார கல்வி அலுவலர் இருப்பார். அவரை வந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல குறிப்பிட்ட ஒன்றியத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர் இல்லை. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பொறுப்பை யாருன்னா அடுத்து வர்ற சீனியர் டீச்சர் வந்து கையாளணும். அடுத்த மூத்த ஆசிரியர் அவங்க பொறுப்பை எடுத்துக்கணும். ஒருவேளை இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை அப்படின்னாக்கா அவங்க அதை தெரிவிக்கணும். அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க கிட்ட பொறுப்பு படைப்பாங்க, அது அடுத்தடுத்து போகும். அப்புறம் கடைசியா என்ன ஒரு முடிவு கூறுவாங்கிறது அது வேற, யாராவது பொறுப்பை எடுத்து செயல்படுத்தணும். இங்க என்னென்ன தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கும் தலைமை ஆசிரியர் பொறுப்பா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். உண்மை நடந்தது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்துல அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு நடுநிலை பள்ளியில தலைமை ஆசிரியர் இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லையா, காலியா இருக்குது. அது வரைக்கும் யார் பொறுப்பு வகிக்கிறதுங்கிறத தகவலா கேட்கறாங்க. யாரை கேட்கறாங்க? தலைமை ஆசிரியர் தான் இல்லையே. அதுக்கு அடுத்து பிளாக் பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் கிட்ட, பிஇஓ என்று அழைக்கப்படுகிற பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அலுவலருக்கு அந்த ஆஃபீஸ்க்கு மனு போடுறாங்க. இந்த மாதிரி தலைமை ஆசிரியர் பொறுப்பு துறப்பற, அதை துறக்கிறவங்க, அது வேண்டான்னு சொல்றவங்க எப்படி தெரிவிக்கணுங்கிற வழிகாட்டு நெறிமுறையை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்கறாங்க. அங்க அந்த வட்டாரத்துல இருக்கிற சங்கத்து சார்பா கேட்கறாங்க. என்ன இவங்க கேள்வி, மறுபடியும் சொல்றேன், தலைமை ஆசிரியர் பொறுப்பை துறக்கிறவர்கள் அதை எப்படி தெரிவிக்கணுங்கிற வழிகாட்டு நெறிமுறையை வழங்க வேண்டும் அப்படின்னு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர், பொது தகவல் அலுவலர், யாருக்கு? பிஇஓ, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு அந்த மனு போடுறாங்க. என்ன பதில் வருது தெரியுமா? இதுதான் ரொம்ப நகைப்புக்குரியது. அந்த சட்டத்தை எப்படி அவர்கள் கையாளுகிறார்கள், தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பதற்கான உதாரணம் இதுதான். இப்படி தலைமை ஆசிரியர் பொறுப்புன்னு வேணான்னு தெரிவிக்கிறவங்க அதை கடிதமாக எழுதி தலைமை ஆசிரியர் மூலமாக வட்டார கல்வி அலுவலருக்கு தெரிவிக்கணும்னு. என்னுடைய அசிங்கமா இல்லை இது? அங்கதான் தலைமை ஆசிரியரே இல்லையே. அப்படி வேண்டான்னு சொல்றவங்க, தலைமை ஆசிரியர்ல அடுத்து வர்றவங்க, வேணான்னு பொறுப்பு துறக்கிறவர்கள் எப்படி தெரிவிக்கணும்னா, இல்லாத தலைமை ஆசிரியர் மூலமா கடிதத்தை கொடுத்து அதை வட்டார கல்வி அலுவலருக்கு தெரிவிக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட ஒன்றியத்தில் இருக்கிற வட்டார கல்வி அலுவலர் தெரிவிக்கிறார்னா இது என்ன இது? அங்கதான் இல்லையே. தலைமை ஆசிரியர் இல்லாத தலைமை ஆசிரியர் மூலமா எப்படி தெரிவிப்பார்கள் என்கிற சிந்தனையை உங்களுக்கு வைத்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இவங்க படிக்கணும் குறைந்தபட்சம். இதன் மூலம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால், வாசிக்கிற பழக்கத்தை கொண்டு போய் குப்பையிலே கொட்டி விட்டார்கள் என்பதை தவிர வேறு என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? நன்றி, வணக்கம், சந்திப்போம்.